எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to five M A I channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது machine learning. So machine லேர்னிங்கை பற்றி நம்ம பார்ப்போம். So what is machine learning? Computer எப்படி டேட்டா அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக கற்றுக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரோக்ராமிங் மூலயமா நடக்கலை, கம்ப்யூட்டரு அது அதுவே கற்றுக்கிறது, அந்த முறைக்கு பேர் தான் மிஷின் லேர்னிங். இதை நம்ம ஏற்கனவே முன்ன வந்து படிச்சிருப்போம். ஸோ அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்து பார்க்கலாம். ஸோ ஒரு கிரிக்கெட் கோச் எடுத்துக்கோங்க, ஒரு கிரிக்கெட் கேம் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அந்த கேமில் ஒரு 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 பர்சன் வந்து போலிங்காக ப்ராக்டிஸ் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து எப்படி லேர்ன் பண்ணுவார்? கோச் வந்து என்ன பண்ணுவார்? ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுப்பாரு. ஓகே, பாலை இப்படி பிடிக்கணும், ஸோ அவுட் ஸ்விங்கன்னா இப்படி பண்ணணும், இன்னர் இன்னர் ஸ்விங்னா இந்த மாதிரி பண்ணணும், ஸோ பவுன்ஸ் பவுன்ஸ் பண்ணணும்னா இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் போலருக்கு. போலர் அதை அப்சர்வ் பண்ணுவார். ஸோ அப்சர்வ் பண்ணிவிட்டு கிராஜுவலாக அதை அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஸோ இந்த இடத்துல பிச்சில் இந்த இடத்துல பாலை பிச் பண்ணால் இந்த இட இப்படி வந்து பவுன்ஸ் ஆகுது, ஸோ இங்கே இந்த பிச்சுக்கு இப்படி தான் பால் போடணும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு போலர் வந்து லேர்ன் லேர்ன் பண்ணி அவரோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிப்பார். ஸோ இதே மாதிரி தான் கம்ப்யூட்டர், அதாவது மெஷின்ஸ் லேர்ன் பண்ணுறது. ஓகேங்களா? ஓகே, இந்த மிஷின் லேர்னிங்கில் வந்து மூணு விதம் இருக்குது. ஒன்று சூப்பர்வைஸ்டு லேர்னிங், அதாவது எக்ஸாம்பிள்ஸ் மூலயமா நிறைய எக்ஸாம்பிள்ஸை கொடுத்து அதை லேர்ன் பண்ண வைக்கிறது. இன்னொன்று அன்சூப்பர்வைஸ்ட் லேர்னிங், அதுவே வந்து இருக்கிற பேட்டர்ன்ஸ் இதெல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, அதாவது இருக்கிற எக்ஸாம்பிள்ஸு எல்லாத்தையும் அதில் அந்த எக்ஸாம்பிள்ஸ்குள்ளே சொல்லப்படாத விஷயங்கள் இருந்தாலும் அதையும் அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி லேர்ன் பண்ணிக்கிறது. ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங், அதாவது இதுவே வந்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி அதில் ஃபெயில் ஆகும் இல்லை சக்ஸஸ் ஆகும். ஸோ அது மூலயமா அது வந்து கற்றுக்கிறது, செல்ஃப் லேர்னிங்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மூணு விதமாக தான் இந்த மிஷின் லேர்ன் பண்ணுது. ஓகேங்களா? So supervised learning supervised learning அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு அதுக்கு இன் இன்ஃபர்மேஷன் கொடுத்துரு கொடுப்போம். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம், அதை பேஸ் பண்ணி அதை லேர்ன் பண்ணிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கார், ஒரு எக்ஸாம்பிள் செல்ஃப் டிரைவிங் கார், ஒரு ஏஐ காருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கார் ஓட்டுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரோடுனா ரெட் லைட்டுன்னு வந்தால் ஸ்டாப் பண்ணணும். ஸோ பெடஸ்ட்ரியன் கிராசிங் இருந்துச்சுன்னா அங்கே பிரேக் அடிச்சு பா ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கிராஸ் பண்ணணும். க்ரீன் லைட்னா அந்த சிக்னல் க்ரீன் லைட்டை தான் நம்ம போகணும். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கணும் இல்லையா? இதெல்லாம் தான் சூப்பர்வைஸ் லேர்னிங். ஸோ நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் நாங்கள் ஃபீட் பண்ணுறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி அதை லேர்ன் பண்ணுது. ஓகே, க்ரீன் லைட்னா இப்படி இருக்கும், இந்த லைட் இமே இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் பண்ணோம். பெடஸ்ட்ரியன் கிராசிங்னா இப்படி இருக்கும். ஸோ அங்கே வந்து ஏதாவது பீப்புள் இல்லை யாராவது ஆப்ஜெக்ட்ஸோட மூமெண்ட்ஸ் இருக்கான்னு பார்க்கணும், இல்லைனா நம்ம மூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸை வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் சூப்பர்வைஸ்ட் லேர்னிங். ஓகேங்களா? அன்சூப்பர்வைஸ்ட் லேர்னிங் அப்படின்றது என்ன அப்படின்னா, இதுவே வந்து அனலைஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ அதாவது ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி சொல்லி கொடுக்கும் போது நிறைய டேட்டா ஃபீட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த டேட்டாவை வச்சு அதுவே அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணும். என்னன்னா எந்த இடத்துல எந்த டைம்ல எந்தெந்த இடத்துலலாம் டிராஃபிக் இருக்கும், எதெல்லாம் வந்து ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்கிற இடம், ஸோ இந்த மாதிரியெல்லாம் இது இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, அதாவது யாரும் சொல்லிக் கொடுக்கல, ஏற்கனவே இருக்கிற டேட்டாலேருந்து இது கொஞ்சம் திங்க் பண்ண ஆரம்பித்து அது மூலியமா இது வந்து லேர்ன் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங், அதாவது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுவே வந்து சில டிசிஷன்ஸை எடுக்க ட்ரை பண்ணும். ஸோ இந்த இடத்துல இவ்வளோ பிரேக் கிடைச்சா போதும், காலியாக இருக்க ரோடுனா நம்ம ஃபாஸ்ட்டாக போகலாம், இவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த ரோடில் இவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம், அப் இந்த மாதிரி வந்து இதுவே திங்க் பண்ணி ட்ரைவ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ட்ரைவ் பண்ணும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு அப்படின்னா ஓகே, இந்த மாதிரி நம்ம இந்த இந்த சுச்சுவேஷனில் நம்ம இந்த மாதிரி காரை டிரைவ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அது சேஃபான டிரைவிங்காக இருந்திருக்கு, நம்ம உள்ளே உட்காந்துருக்க நம்மளுடைய பேசஞ்சர்ஸ் எல்லாருமே வந்து ஹாப்பியாக தான் இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரைட்டான வே, இந்த சுச்சுவேஷனில் நம்ம இப்படி இல்லை காரை டிரைவ் பண்ணுறது கரெக்டான மெத்தட் அப்படின்னு அதுக்கு ஒரு ஃபீட்பேக் அது கிடைச்சிரும். ஸோ இதை வச்சு அதை லேர்ன் பண்ணிக்கும். இன்கேஸ் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகுது அப்படின்னா அகைன் அந்த மிஸ்டேக்கை வச்சு அது திருப்பி லேர்ன் பண்ணிக்கும். ஓ ஓகே, இந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணுறது வந்து தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, இப் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரி தான் நம்ம சேஃபாக ட்ரை பண்ணணும் அப்படின்றத லேர்ன் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி அதுவே செல்ஃபாக லேர்ன் பண்ணிக்கிறது அப்படின்றது தான் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங். ஓகேங்களா? ஸோ நம்ம ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸில் நம்ம நிறைய பார்த்து பார்க்கலாம் அந்த மாதிரி. ஸோ ஹெல்த் கேர் டொமைனில் மெடிக்கல் டயக்னோசிஸ், அப்புறம் ட்ரக்கை டிஸ்கவர் பண்ணுறது, இதுலலாம் வந்து சூப்பர்வைஸ் லேர்னிங்கை யூஸ் பண்ணுறாங்க. ஃபினான்ஸ்லலாம் வந்துட்டு சூப்பர்வைஸ் லேர்னிங் தான். என்டர்டைன்மெண்ட்டில் வந்து அன்சூப்பர்வைஸ் லேர்னிங். ஸோ நமக்கு அதுவே வந்து ச சஜஷன்ஸை கொடுக்குது இல்லையா? ஸோ அதெல்லாமே வந்து அன்சூப்பர்வைஸ் லேர்னிங். அதுவே பார்க்குது பீப்புள் இந்த மாதிரி, அதாவது இந்த செட் ஆஃப் என்ன சொல்ல, ஒரு ஃபைட் மூவி அப்படின்னா இந்த மாதிரியான பீப்புளெலாம் வந்து ஃபைட் மூவி பார்க்குறாங்க. ஒரு குரூப் செட் ஆஃப் குரூப்ஸ் அது பிரிக்கும், பிரித்து அதுக்கேற்ற மாதிரி சஜஷன்ஸை கொடுக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங்கை வச்சு தான் அது வந்து ஒர்க் பண்ணும். ஸோ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளாக தான் இதை கொடுத்துருக்கேன். ஸோ இதையெல்லாம் அப்ளை பண்ணி தான் இது ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? So end of our learning, our key takeaways are data driven learning. So machines learn from examples and experience. எந்த ப்ரோக்ராம் இன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா லேர்ன் பண்ணலை. ஸோ த்ரீ லேர்னிங் டைப்ஸ் நம்ம பார்த்தோம். ஒன்று சூப்பர்வைஸ் அன் ஒன் ஒன் வந்து supervised learning, unsupervised learning and reinforcement learning. So இதனுடைய பர்பஸ் அது எப்படி பண்ணுதுன்றதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ மெஷின் லேர்னிங் தான் ஏஐக்கு ஒரு பெரிய பேக் போன். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த செஷனோட இல்லை இந்த எபிசோட எபிசோடோட key take away. So ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் நியூரல் நெட்ஒர்க்ஸ்னால் என்னன்னு நம்ம பார்க்கலாம். Thanks, thank you so much. Please like, share and subscribe.